வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை. முதல்வர் திட்டவட்டம். கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்ட ஊர்காவல் படை வீரர்கள் ஆணையினை வழங்கினார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். இறந்தவர்களின் பெயர்களை நீக்காவிட்டால் மானியம் நிறுத்தப்படும். குடிமைப்பொருள் வழங்கல் துறை எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்ப அரசு கவனம் செலுத்தி வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் ஆசிரியர் தின விழா ஈசிஆரில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். விழாவை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்து இருபத்தி ஓரு நல்லாசிரியர்களுக்கான விருதுகளை வழங்கி பேசியதாவது: அரசு பள்ளிகளில் பெற்றோர்கள் மாணவர்களை விரும்பி சேர்க்கும் வகையில் பல்வேறு மாற்றங்களை அரசு செய்து வருகிறது. ஸ்மார்ட் வகுப்பறைகள், சுத்தமான சுகாதாரமான கழிவறை, போதிய இடவசதி செய்து தர அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. மருத்துவக் கல்வியில் பத்து சதவீத இடங்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை படித்தவர்களுக்கான மருத்துவ இடங்கள் வழங்க கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவர்கள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதே அரசின் எண்ணம். புதுச்சேரியில் படித்து செல்லும் மருத்துவ மாணவர்கள் சிறந்த மருத்துவமனைகளில் பணியாற்றி வருகின்றனர். இங்குள்ள பொறியியல் கல்லூரிகளில் படித்த பலர் வெளிநாடுகளில் பணிபுரிகிறார்கள். புதுச்சேரியில் பொருளாதார வளர்ச்சிக்கும் அவர்கள் உதவுகின்றனர். இதனால் தனிநபர் வருமானம் உயர்ந்துள்ளது. அரசின் காலி பணியிடங்களை நிரப்புவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. விரைவில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்ப அரசு கவனம் செலுத்தி வருகிறது. ஆசிரியர் காலி பணியிடங்களையும் நிரப்பி வருகிறோம். இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை கௌரவித்தார். விழாவில் செல்வ கணபதி எம்பி, ஜான்குமார் சட்டமன்ற உறுப்பினர், பள்ளிக்கல்வி இயக்குநர் பிரியதர்ஷினி, ஆசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர். இறந்தவர்களின் பெயர்களை ரேஷன் கார்டுகளில் இருந்து நீக்க குடிமைப்பொருள் வழங்கல் துறை முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை இயக்குநர் சத்தியமூர்த்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் அட்டை பெற்றுள்ளவர்களில் சிலர் இறந்த குடும்ப உறுப்பினர்களின் பெயர் ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கவில்லை என்பதை இந்த துறை கண்டறிந்துள்ளது. இதனால் இந்த துறையின் அனைத்து வகையான உதவித்தொகை மானியங்கள் தொடர்ந்து வெளியிடுவதில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அந்த ரேஷன் கார்டுதாரர்கள் இந்த அலுவலகத்தை அணுகி முப்பது நாட்களுக்குள் அதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதனுடன் தேவையான ஆவணங்களை இணைத்து இறந்த உறுப்பினரை நீக்க வேண்டும். தவறினால் சம்பந்தப்பட்ட ரேஷன் கார்டு இந்த துறையின் மூலம் ரேஷன் அட்டை தரவுத்தளத்தில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்படும். உதவித்தொகை மானியங்கள் வழங்கப்படாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து அமைச்சர் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் தலைமையில் அமைச்சர் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து பிறந்த நாளை கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து இதே நாளில் safety security tech C C T V company உரிமையாளர் கலைச்செல்வன் அலமேலு அவர்களின் குழந்தை ஆர்த்தியா பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. எய்ம்ஸ் கல்லூரியில் ஆசிரியர் தின விழா கோலாகலமாக மாணவர்களால் கொண்டாடப்பட்டது. விழாவில் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்து தங்களின் அன்பையும் மரியாதையையும் செலுத்தினர். எய்ம்ஸ் கல்லூரி மாணவர்களின் திறனை வளர்க்கும் சிறப்பான சேவையை செவ்வனே செய்து வருகிறது. விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் லயன் சுரேஷ் கல்லூரி முதல்வர் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி வாழ்த்தினார். மேலும் மாணவர்களுக்கு தங்களின் கல்வித்திறனை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகளையும் வழங்கி விழாவினை சிறப்பித்தார்.
கான்சன்ட் பண்ண மாட்டோம். பரவாயில்ல, இந்த வருஷம் வந்து கான்சன்ட் பண்ணியிருக்கீங்க. Very super, excellent. எப்படி என்னன்னா, இவ்வளோ வருஷம் வந்து ஆசிரியர் தினம் ஒரு வந்து செகண்ட்ஸில் தான் போகும். இந்த வருஷம் கொஞ்சம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு ப்ரோக்ராம். ஏன்னா என்னன்னா, யாருமே எதுவுமே நாங்கள் சொல்லவே இல்லை. நீங்களே வந்தீங்க, நீங்களே கேட்டீங்க, சரியா? நீங்களே பண்ணுறீங்க. Very good, super super. இந்த இது வந்து கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும், சரியா? இப்போ செகண்ட் இயர் போ ஃபர்ஸ்ட் இயர் முடிவு கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ செகண்ட் இயர் போகும்போது இந்த இது உங்களுக்கு அந்த கெத்து வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும். ஷெஃப் டே எல்லா டேவும் வந்து கண்டிப்பாக நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணணும். கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், நிறைய டேஸ் வரும். பிரிஞ்சால் டே, டொமேட்டோ டே, அது மாதிரி நிறைய வரும். அது மாதிரி சர்ச் பண்ணுங்கள், சரியா? ஏன்னா நம்மளுடைய உலகம் வேறு. நான் திருப்பி சொல்கிறேன், நம்மளை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோட உலகம் வேறு, நம்ம ஸ்டைல் வேறு, நம்ம பேசுகிற பேச்சு வேறு, எல்லாமே டோட்டலாகவே நம்ம வெவ்வேறு, நம்ம ஸ்டைலே வேறு டோட்டலாக. நம்ம இப்படி தான் க்ளீனாக இருப்போம், இப்படி தான் பேசுவோம், இப்படி தான் போவோங்கிறது என்னது நம்மளோட இலக்கு, சரியா? நம்ம இப்படி தான் வாழணும், நம்ம கவுண்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம், ஓகேவா? அதனால ஸ்டூடெண்ட்ஸு வெரி குட். நீங்கள் ஏற்கனவே இருந்த ஸ்கூல் டேஸஸ் வேறு, இப்போ காலேஜ் டேஸஸ் டேஸஸ் வேறு, சரியா? ஏன்னா இப்போ ஐவி நடக்கும், டூர் நடக்கும், என்ஜாய் பண்ணீங்க. நாங்கள் இந்த வருஷம் விட மாட்டோம், விட்டு செப்பரேட்னு சொல்லி டான்ஸ் ஆட சொல்லி விட்டோம், ஓகேவா?
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஐநூறு பேருக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அமைச்சரின் பெயரில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஐநூறு பேருக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கண்ணபிரான், ஏகாம்பரம் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் ராஜாராம், சம்பத், வெங்கடேசன், வேலு கவுண்டர், மார்க்கெட் ஆறுமுகம், பச்சமுத்து ஆசாரி, சுரேஷ், வில்லியனூர் பாஜக தொகுதி தலைவர் தக்ஷிணாமூர்த்தி, பாஜக மாவட்ட தலைவர் அனிதா ராஜவேலு, வெற்றி, பஜி முருகன், குமரேசன், தென்னல் குமார், அருண் மற்றும் பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிட்ட வந்தோன்னா அப்புறம் எடை எடை எடுத்து வச்சா.
வில்லியனூர் சுல்தான்பேட்டை ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் பெண்களுக்கான சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் பெண்களுக்கான சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சொற்பொழிவாளர் சமூக ஆசிரியை சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா பங்கேற்று பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றினார். பள்ளியின் தாளாளர் முகமது ஃபாரூக் தலைமை வகித்தார். பள்ளியின் முதல்வர் உஷாராணி முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சுல்தான்பேட்டை ஊர் பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆசிரியர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. அந்த கொண்டாட்டத்தில் ஆசிரியர்களை சிறப்பு செய்தல் மற்றும் ஆசிரியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியின் இறுதியில் துணை முதல்வர் நன்றி உரை கூற விழா இனிதே நிறைவடைந்தது.
இன்றைக்கு பதினேழாவது நாள். கல்கத்தாவில் மிக மோசமாக கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் மருத்துவர், அந்த பாலியல் வன்கொடுமை மரணத்திற்கு பிறகு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கறத தாண்டி ஒவ்வொரு பெண்ணும் ஏதாவது செய்தாக வேண்டும் அப்படிங்கிற எல்லாரோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இந்த பயணத்தை.
On behalf of the management, the entire uh, school, I
Hello, go back again.
அபிஷேகப்பாக்கம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆத்தங்கரையான் சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் முதன் முதலில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி பாலமுருகன் மற்றும் ஸ்ரீ ஆத்தங்கரையான் சுவாமி ஆலயத்திற்கான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று காலை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சுதர்சன மகா விஷ்ணு ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் துவங்கி கலச ஸ்தாபனம், சகல திரவிய பூர்ணாஹூதி உள்ளிட்ட நான்கு கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று கணம் புறப்பாடு செய்து ஆலய விமானத்தில் மற்றும் மூலவர் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கான மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் அபிஷேகப்பாக்கம் கிராமவாசிகள் இணைந்து செய்திருந்தனர். பாண்டிச்சேரி அரவிந்த் கண்வங்கி சங்கமும் Rotary Club of Pondicherry Midtown இணைந்து நடைப்பயணம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. பாண்டிச்சேரி அரவிந்த் கண்வங்கி சங்கமும் Rotary Club of Pondicherry Midtown இணைந்து முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தானம் இரண்டு வார விழாவினை முன்னிட்டு நடைப்பயணம் விழிப்புணர்வு பிரச்சாரம் ராக் பீச் போர்ட் மெமோரியல் முதல் டூப்ளெக்ஸ் பார்க் வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Professor Nagarajan, Rotary Club of Pondicherry Midtown தலைவர் புரொஃபசர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை Rotary Club of Pondicherry Midtown ஏற்பாடு செய்திருந்தனர்.
கண்தானம் செய்வோம், கண்தானம் செய்வோம். இறந்த பின்னும் விழி விழிக்கெடுப்போம், இறந்த பின்னும் விழிக்கெடுப்போம். பிறர் வாழ்வில் ஒளி கிடைக்கும். இறந்த பின் விழி கொடுப்போம். கண்தானம் செய்வோம், கண்தானம் செய்வோம். இறந்த பின் விழி கொடுப்போம்.
மின்துறையில் பணியாற்றியவர்களுக்கு பதவி உயர்வுக்கான ஆணையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மின்துறையில் பணியாற்றியவர்களுக்கு பதவி உயர்வுக்கான ஆணையை வழங்கினார். புதுச்சேரி மின்துறையில் ஒயர்மேனாக பணியாற்றிய முப்பத்தி நான்கு பேருக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்டராக பதவி உயர்வுக்கான ஆணையினையும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார்.
சார் அப்படியே நில்லுங்க, வாங்கிட்டு அப்படியே நில்லுங்க. வீட்டுக்கு போகிறேன்னா வந்து நிற்கிற.
கிளம்பிட்டேன். அப்புறம் சரி ஒரு அரை மணி நேரத்தோட போகக்கூடாது.
புதுச்சேரி மாநிலத்தில் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதில் சிரமங்கள் உள்ளதாக ஆசிரியர் தின விழாவில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேசினார். அப்பொழுது அவர் பேசியதாவது: கல்வித்துறையில் சில சீர்திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளோம். இதனை கொள்கை முடிவாக எடுக்கும் பொழுது சிலருக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கலாம். தனிநபர்களுக்கான கொள்கை முடிவு எடுக்க முடியாது. ஆசிரியர்களுக்கு பணி சுமை அதிகமாக உள்ளது. திறமையான ஆசிரியர்களை பணியமர்த்தி வருகிறோம். இதனால் அரசியல் ரீதியாக பல சிரமங்கள் உள்ளன. காலி பணியிடங்களை நிரப்ப உள்ளோம். தேசிய அளவில் மாணவர்கள் தேர்வில் பங்கேற்க வசதியாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை அமல்படுத்தி உள்ளோம். கடந்த காலத்தில் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்யாததால் சில கஷ்டங்கள் உள்ளன. அனைவரும் நகரத்தில் பணியாற்ற முடியாது. அப்படியெனில் கிராமப்புற மாணவர்களுக்கு யார் கல்வி அளிப்பது என்ற கேள்வி எழுகிறது. தொடர்ந்து இடமாற்றம் செய்யும் பொழுது இந்த குறை நீங்கும். இவ்வாறு அவர் பேசினார். கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்ட ஊர்காவல் படை வீரர்கள் ஆணையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஊர்காவல் படை வீரர்கள் உயர்வுக்கான ஆணையை வழங்கினார். குறிப்பாக புதுச்சேரி காவல்துறையின் ஊர்காவல் படை பிரிவில் கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்கள் ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணையினையும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். நிகழ்ச்சியில் காவல்துறை தலைவர் ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
You were saluting me that day, huh? Okay.
Show your certificate, everybody.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை ஒட்டி அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் வாழ்த்து பேனர் ஒட்டி விளம்பரம் செய்த இரண்டாயிரம் ஆட்டோக்களுக்கு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் நலத்திட்ட உதவிக்கான டோக்கன்களை வழங்கினார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாள் விழா ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் புதுச்சேரி முழுவதும் இரண்டாயிரம் ஆட்டோக்களின் பின்னால் பிறந்தநாள் வாழ்த்து விளம்பர பேனர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு உழவர்கரை தொகுதி மூலக்குளம் எம்ஜிஆர் நகர் நுழைவாயில் அருகில் நடைபெற்றது.
இதில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிக்கான டோக்கன் மற்றும் பெட்ரோலுக்கான ரொக்க பணம், மதிய உணவாக பிரியாணி ஆகியவற்றை வழங்கினார்கள். நலத்திட்ட உதவிக்கான டோக்கன் பெற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மூலக்குளம் மேட்டுப்பாளையம் போகும் ரோடு எம்ஜிஆர் நகர் நுழைவுவாயில் அருகில் நடைபெறும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்க உள்ளார். மேலும் விழாவில் பொதுமக்களுக்கு அரிசி, புடவை, சர்க்கரை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு தெரிவித்துள்ளார்.
டபுள் ஜீரோ ஃபோன் நம்பரா? கலிகமூர்த்தி யாருண்ணா? வாங்கண்ணா வாங்கண்ணா. செந்தில். ஆ வாங்க வாங்க வா. ஆ சார் சரிண்ணா. அஞ்சு மணிக்குண்ணா. அதிலே போட்டிருக்கோம் டைம்ண்ணா. ஆமாண்ணா, இங்கே தான், இதே இடம் தான். வாங்க செந்தில்ண்ணா. தொண்ணு பாண்டு.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் எம்ஓஎச் ஃபாரூக் மரைக்காயர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சரும் கேரளா முன்னாள் கவர்னரும் முன்னாள் வெளிநாட்டு தூதருமான எம்ஓஎச் ஃபரூக் மரைக்காயர் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் எம்ஓஎச் பேரவையின் தலைவர் பெருமாள் தலைமையில் அவரது சமாதியில் பூ அலங்காரங்கள் செய்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் தலைவர் முகுந்தராஜ், ஜெயபால், தனஞ்சயன், பிரபாகரன், செல்வமுத்து, கலிவரதன், ஆனந்தராஜ், கிருஷ்ணமூர்த்தி, ராகுல் உள்பட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
வைக்காத, அப்படியே வை.
புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா இன்று தொடங்கியது. இன்று காலை சிறப்பு திருப்பலி நடைபெற்று புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திருப்பலி நிறைவேற்றி தொடர்ந்து கொடிக்கு சிறப்பு ஆராதனை நடத்தி மக்கள் மத்தியில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நவ நாட்களில் காலை மாலை திருப்பலியும் சிறிய தேர்பவனி நற்கருணை ஆசியும் இடம்பெறும் என்றும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஆண்டு பெருவிழாவை ஒட்டி ஆடம்பர தேர்பவனி நடைபெற உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆரோக்கிய அன்னையை வழிபட்டு சென்றனர்.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி பிள்ளைச்சாவடி கிராமம் மாரியம்மன் கோவில் வீதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளைச்சாவடி மாரியம்மன் கோவில் வீதியில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பி எம் எல் கே அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே, அடுத்து.
ராஜா மலர் வாங்க வாங்க வாங்க.
ம். ஆ, பிடிங்கம்மா. ஆ, அடுத்த கல்
பயமா நீங்களா வாங்க. கூட யாராவது
ம், போங்க.
எல்லாரும் ஆ வாங்க
ஓகே.
வாங்க.
ஆ, ஓகே. ஆ சார்.
இந்த இதுக்கு கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி அதில் சேவிங்ஸ் இருந்தால் கூட அவன் கொஞ்சம் எடுத்து போய் ஃபுல்லாக எடுத்து போய் நல்லா கொஞ்சம் நல்ல சைடில் ஒரு வால் போட்டு கட்டை மாதிரி போட்டு அந்த மாதிரி பண்ணி
கொஞ்சம் பண்ணி விடலாம். பண்ணி விடணும். கீழே கீழே ஒரு வால் போட்டு பண்ணி பண்ணி அதுக்கு அதெல்லாம் பண்ணி. இது இந்த மெயின் ரோடு, இது அந்த மெயின் ரோடு நம்ம அங்கே ஆ அந்த ஈஸியாக மெயின் ரோடு இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்.
அது வந்து ஈஸியாக ஈஸியாக.
மீண்டும் முக்கிய செய்திகள். அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை. முதல்வர் திட்டவட்டம். கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்ட ஊர்காவல் படை வீரர்கள் ஆணையினை வழங்கினார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். இறந்தவர்களின் பெயர்களை நீக்காவிட்டால் மானியம் நிறுத்தப்படும். குடிமைப்பொருள் வழங்கல் துறை எச்சரிக்கை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.